இருந்தால் எந்த கோவிலுக்கு போனால் உங்களுடைய கர்ம தீரும் மாந்தி என்பது யார் எல்லாத்தோட ஜாதகத்திலையும் பாருங்க ஒரு சில ஜாதகத்துல மாந்தியே ஜாதக ராசி சில பேர் போட மாட்டாங்க ராசிக்கட்டத்தில் ஆனா மாந்தி பெரிய ஒரு அற்புதமான ஒரு மிராக்கலான விஷயத்தை காமி அப்படின்னா சூரியனுடைய மகன் சனி பகவான் சனி பகவானுடைய மகன் மாந்தி இந்த எதுக்கு யூஸ் ஆகுதுன்னு வந்து அதிகமா முன்னோர்கள் எடுத்துக்கிட்டாங்க அப்போ இந்த மாந்தி நிற்கக்கூடிய நட்சத்திரங்கள் எல்லாம் எப்படி எல்லாம் செயல்படுது அப்படிங்கறத இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம் இதை மறக்காம ஒரு பேனா நோட் எடுத்து குறிச்சு வச்சுக்கங்க இது வரக்கூடிய ஜோதிடர்களுக்கும் பயன்படும் நம்ம இந்த யூடியூப் சேனல் வள்ளுவர் வாக்கு யூடியூப் சேனல்ல போய் பார்க்குறவங்களுக்கும் பயன்படும் இனி வரக்கூடிய சந்ததிகளுக்கும் இது பயன்படும் மாந்திக்கு இப்படி மிராக்கள் இருக்குதா அப்படிங்கிற ஒரு விஷயத்த இன்னைக்கு நம்ம சொல்ல போறோம் இப்போ உங்க வாழ்க்கையில நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் இந்த மாந்திக்கு ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் இந்த மாந்தி தோசம் எப்படி உருவாகுது அப்படின்னா அந்த காலத்துல குழுகண்டின்னு வீடு குடிச்சவர்கள் சொன்னார் குழுகன் நின்ற வீடு குட்டிச்சவரு அப்படின்னா குழுகன் நின்ற வீடு குடிச்சவரான் அப்ப இந்த மாந்தி போய் எந்த ராசியில் இருக்குதோ எந்த நட்சத்திரத்து மேல ஏறி உட்கார்ந்து இருக்குதோ அந்த நட்சத்திரத்தினுடைய திசைகள் வந்து அவங்களுக்கு தோசம் அடையலாம் அப்ப அந்த மாந்தி தோசம் என்பது என்ன இருப்பு சம்பந்தப்பட்டது உங்களுக்கு ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன் தான் உயிர் லக்னம் தான் உயிர் ஒரு மனிதனுக்கு ஒரு தாயுடைய கருவறையில இருந்து தொப்புள் கொடி அறுக்கும் நேரம் எந்த லக்கணத்துல அவங்க பிறந்திருக்காங்களோ அந்த லக்கணம் எந்த நட்சத்திரத்துல கரெக்டா நிக்கிதோ அந்த நட்சத்திரத்தை மேல இந்த மாந்தியோட தீட்டு தோசை அதுல இருக்கு இது உங்களுக்கு தெரியுமா இது நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும் அப்ப லக்கணத்தினுடைய மாந்தி பிரேதா மாந்தி என்பது இறப்பு அப்போ அவங்க முன்னோர்கள் அந்த காலத்துல என்ன பண்ணியிருப்பாங்கன்னா ஒரு லக்கணத்துக்குள்ள வந்து லக்கணம் ஒரு ராசி கட்டத்துக்குள்ள மூணு நட்சத்திரங்கள் இருக்கு இந்த மூணு நட்சத்திரத்துல இப்போ ஒரு உதாரணத்துக்கு அசுவனி பரணி கிருத்திக ஒண்ணா பாதம் இந்த மேச மேசராசில இருக்குது ஒரு உதாரணம் அதுல அசுவதி நட்சத்திரத்துல மாந்தி இருந்தா என்ன பலன் பரணி நட்சத்திரத்துல மாந்தி இருந்தா என்ன பலன் கிருத்திக நட்சத்திரத்துல மாந்தி இருந்தா என்ன பலன் இதைத்தான் இந்த பதிவுல ஒரு சொல்ல போறோம் இது உதாரணத்துக்காக அப்போ ஒரு நட்சத்திரம் அந்த ஜாதகத்துல வந்து நம்மளுக்கு கிடைக்க வேண்டிய நட்சத்திரம் அப்ப எந்த நட்சத்திரத்துல மாந்தி வந்து உங்களுடைய ஜாதகத்துல இருக்குதோ அந்த நட்சத்திரத்தினுடைய திசை உங்களுக்கு தெரியும் உதாரணமா அசுவதி நட்சத்திரமா இருந்தால் அவங்க கேது திசையில தான் அங்க செயல்படுவாங்க அப்ப ஜாதகத்துல வந்து எனக்கு என்னங்க அசுவதி நட்சத்திரம் கேது திசை நடக்குது எனக்கு கேது அசுவதி நட்சத்திரத்துக்கு கேது திசை நடத்துறாரு எனக்கு ஒரு பலனமே நடக்கலைங்க அப்படின்னு நீங்க சொல்லவே வேண்டாம் அந்த அசுவதி நட்சத்திரத்துக்கு அதிபதி கேது இந்த மாந்தியோட சாபம் வாங்கியிருக்கிறதுனால அந்த திசை நம்மளுக்கு வேலை செய்ய மாட்டேங்குது அப்ப அதை நம்ம சரிப்படுத்தினா தானே அது நிவர்த்தி ஆகும் அப்ப அசுமதி நட்சத்திரத்துக்கு கேது கேது என்பது பாட்ட பாட்டியில வருது அப்ப பாட்டிக்கு ஈமகாரிய செலவு செய்யாம விட்டுட்டால் அந்த முன்னோர்களுக்கு ஈமகாரியங்கள் செய்யாம விட்டுட்டா இறந்த முன்னோர்களுக்கெல்லாம் மூதாதிகளுக்கெல்லாம் செய்யாம விட்டுட்டா இந்த நட்சத்திர சாபம் அந்த குடும்பத்துக்குள்ள போய் அந்த திசைக்கு வந்து யோகத்தை கொடுக்கறதில்ல அப்ப கர்மாவளையே மாட்டிக்கிறீங்க அப்புறம் எப்படி மேலே வரணும் அப்போ இதெல்லாம் அந்த காலத்துல முன்னோர்கள் வந்து குளிக நின்று வீடு குடிச்சவர் எதுக்கு சொல்லி வச்சாங்கன்னா ஒரு வீட்டுல ராசி கட்டத்துல குளிக நின்று வீடு குடித்தவர் சொல்லி வைக்கிற அவங்க சொல்லி வச்சதே குளிக நின்ற நட்சத்திரம் அந்த வீடு குடித்தவர்னு வச்சாங்க அந்த நட்சத்திரத்தினுடைய திசைகள் யாருக்கு வந்தாலும் இந்த மாந்தியோட சாபம் அவங்கள துரத்திக்கிட்டே ஒரு உதாரணம் லக்கணத்து மேலேயே மாந்தி நிற்குது ஒருத்தருக்கு லக்கணத்து மேலேயே மாந்தி லக்கணம் நின்ற நட்சத்திரம் எதுவோ அதுவே மாந்தி அந்த மாந்தி சாவம் இருந்தால் அவங்க என்ன ஒரு பாடி எடுத்து அடக்கம் பண்ணுனா அவங்களுக்கு அந்த மாந்தி சாவம் நிவர்த்தி ஆகுங்கிறது ஒரு நூல் ஏன் அப்படின்னா அந்த லக்கணத்துக்குள்ள மாந்தி காத்து பிறக்கும் போது ஒரு தாயுடைய கருவறில இருந்து மாந்தி என்பது நிலையா இருக்கிறது ஒரு ராசியில ரொம்ப நாள் இருக்கிறது லக்கணம் என்பது ரெண்டு மணி ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு ஒருக்கணம் நகர்ந்து வெளியில வந்துடும் கரெக்டா அந்த பிரசவமாகி இந்த லக்கணம் போய் கரெக்டா மாந்தியோட நட்சத்திரத்துல போய் கரெக்டா அந்த லக்கணம் உட்கார்ந்துட்டால் இந்த லக்கணம் வந்து தீட்டாய் போய் இதுதான் அதனுடைய பரம ரகசியம் நம்ம அவங்களுக்கு பாருங்க அந்த லக்கணம் போய் நின்ற நட்சத்திரத்துல போய் அந்த தீட்டு விழுந்துருச்சுன்னா முகமெல்லாம் மாறிடும் முகம் அவங்களோட தேஜஸ் இருக்காது ஒரு இருளன்ற மாறி இருப்பாங்க என்னமோ ஒரு தோஷம் அவங்கள தாக்கிகிட்டே இருக்கும் ஒரு செயல்பாடு சிறப்பாக இருக்காது எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் தடை வீட்டு காரியம் எடுத்தாலும் தடை தொழில போய் ஜெயிக்கலான்னா தடை திருமண வாழ்க்கையில நிம்மதியா இருக்கலாம்னா திருமணத்துல திருப்தி இல்லை குழந்தை பகை பெற்றுக்கலாம்னா குழந்தைக்கு ஏதாவது ஒரு ஒற்றங்கள் பூர்வீகத்தில் போய் வாழலான்னா பூர்வீகத்துல முன்னோருடைய சாபம் இப்படி வந்து இந்த மாந்தியுடைய நட்சத்திர தோஷங்கள் உங்களுக்கு அதிகமான முறையில கருமாவா செயல்படுது அப்போ முன்னோர்கள் அந்த காலத்துல இதுக்கு எல்லாமே கோவில் வச்சிருக்காங்க பாருங்க இதுதான் ஒரு ஐலெட்டு இந்த ரகசியத்தை சொல்லாம விட்டுட்டா கடைசி வரைக்கும் உங்களுக்கு தெரியாமலே இருக்கு ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்திலையுமே எந்தெந்த நட்சத்திரத்துல மாந்தி இருக்குதோ அதற்குரிய கோவில்ல போய் சுவாமிக்கு தேங்காய் பழம் பூமாலை கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி சாமி கும்பிட்டு வந்துட்டால் உங்களுடைய அந்த நட்சத்திரத்தினுடைய மாந்தி சாபம் அன்றோட அது நிவர்த்திய அப்ப இது ஒரு பெரிய அற்புதம் அல்லவா இப்ப நீங்க கோவிலுடைய வரலாறு எங்க இருக்குது அந்த கோவிலை நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது இந்த கோவிலுக்கு போறக்கு வழிமுறைகள் என்ன இது எல்லாமே நீங்க தெரிஞ்சுகிட்டா மட்டும்தான் அந்த வாழ்க்கை உங்களுக்கு கரெக்டா செய்யும் அப்போ முன்னோர்கள் அந்த காலத்துல சூரியனுடைய மகன் சனி பகவான் சனி பகவானுடைய மகன் மாந்தி அப்ப அப்பாவுடைய பேரன் தான் நம்மளுக்கு மாந்தி தோஷமா வர்றாரு அப்ப அப்பாவுடைய சொத்து பிள்ளைக்கு தானா அப்பாவுடைய பாவம் பிள்ளைக்கு தானே அந்த கர்மாவில இருந்துதான் உங்களால வெளியில வர முடியுது அப்ப இது மூலயமா தான் உங்களுக்கு கருமா செயல்படுத்து பாருங்க உங்களுக்கு தாத்தாவோட சொத்தை அந்த காலத்துல பார்த்தீங்கன்னா தாத்தாவோட சொத்தை கொண்டு போய் வாழ்ந்து முடிச்சுட்டு பேரன் போய் எழுதுவார் தொடர்பு இல்லை தொடர்பு இருக்கு அப்போ அந்த ஜாதகத்திலேயே அப்ப மாந்தி என்பது உள்வனை கர்மா மாந்தி என்பது முன்னோர்களுக்கு திதி கொடுக்காம விட்டுட்டீங்கன்னா அது நட்சத்திரத்தினுடைய மாந்தி போய் அந்த தோஷம் அடைஞ்சிடும் அந்த திசைகள் நம்மளுக்கு சரியான பிரச்சனைகள் வந்து எல்லா கோயிலுக்கு போயிட்டு வந்திருக்கங்க எல்லா பூஜையும் பண்ணிட்டு வந்துட்டேன் எல்லா பரிகாரங்களும் சொன்னதெல்லாம் செய்திருக்கேன் ஆனா ஏன் எனக்கு வந்து ஒவ்வொரு நாளும் பலாவலன் மாறி வருது எனக்கு எதுவுமே நடக்கலையே இப்படி ஒரு கேள்வி பிறக்குது அப்ப ஜாதகத்தை வாங்கி பார்த்தா நீங்க என்ன நட்சத்திரக்கா என்ன நட்சத்திரத்துல திசை நடக்குதுன்னு கேட்டா எனக்கு ஒரு நட்சத்திரம் அஸ்வனியில திசை நடக்குது எனக்கு கேது திசை நடக்குதுங்க கேது அது மாந்தியோட நட்சத்திரம் அஸ்வனியில நின்றுட்டு அப்போ இப்படித்தான் ஒவ்வொருத்தருடைய நட்சத்திரத்தையும் இந்த மாந்தி லாக் பண்ணி வச்சிருக்கு இதை தெரிஞ்சுக்கிட்டாலே உங்க வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்குமே அப்ப இந்த மாந்திங்கிற ஒரு கர்மம் கேரளாவில எல்லாம் பார்த்தீங்கன்னா குளிகனை பட்சம் தான் ஜாதகமே கணிப்பாங்க அவங்களுக்கு கர்மவனை கண்டுபிடிக்கிறதே குளிகனை பட்சம் தான் அதனாலதான் புளிகன் இந்த வீடு குட்டிச்சவருன்னு அந்த காலத்தில் சொன்னது கேரளாவில் பிரசனம் பார்த்தாங்கன்னா குளிகன் தோஷம் இருக்குதுங்கிறத அவங்க அதை தெளிவாக சொல்லுவாங்க அப்ப அதை சொல்லி முதல் முன்னோர்களுடைய கர்மாவை நிவர்த்தி செய்துட்டா நீங்க இந்த பூமியில பிறக்கும் போது கொண்டு வந்த யோகம் வேலை செய்யுங்கிறது ஒரு ஊழ அது அந்த காலத்துல இருந்தே இருக்கு நாம நல்லா யோசிச்சு பாருங்க நம்ம போன ஜென்மத்துல செய்த பாவங்கள் இந்த ஜென்மத்துல கிரக அமைப்போட இருந்து நான் ஏதாவது ஒரு கஷ்டப்பதானம் என்ன சொல்றோம் போன ஜென்மத்துல நான் என்ன பாவம் செஞ்சேன்னு எனக்கு தெரியலீங்க ஆனா இந்த ஜென்மத்துல நான் ரொம்ப கஷ்டப்பட்டு போயிட்டேன் ஒரு காலம் கேட்டால் ஒரு காலம் நான் நல்லா இருக்கணும் நான் சம்பாதிச்சதுலயே நிம்மதி இல்ல வாழ்க்கையிலயே எனக்கு நிம்மதி இல்லை குழந்தை பெற்று பார்த்தா அது நிம்மதி இல்லை கணவன் மனைவியோட வாழ்ந்து பார்த்தா அதுலயே நிம்மதி இல்லை எனக்கு இந்த ஜாதகத்துல ஏன் தான் நான் அந்த பிறப்பு வாங்கி வந்தேன்னு எனக்கும் தெரியல அப்ப நான் எப்பதான் நான் நல்லா இருப்பேன் அப்படின்னு ஒரு கேள்வி பிறக்கிறேன் அப்ப இந்த இடத்துல என்னன்னு கேட்டா சூரியன் ஒரு ஜாதகம் உச்சமாக்காரு நீங்க ஜம்முன்னு இருப்பீங்க சனி உச்சமாக்குறாரு ஜம்முன் இருப்பீங்க இதெல்லாம் ரைட்டு ஆனால் இந்த கர்ம வினைங்கிறது என்னன்னா தாயுடைய கருவறையில இருந்து தொக்குள் கொடி அறுக்கும் போதே இந்த பிரபஞ்சம் கொடுக்கக்கூடிய அந்த கர்மா தோஷம் தான் அந்த லக்ன தோஷமும் இந்த நட்சத்திரத்தினுடைய மாந்தி தோஷம் அப்போ ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் மாந்தி எந்த நட்சத்திரத்திலும் இருக்குதோ அதுக்குரிய கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா உங்க லைஃப்ல ஒரு மாற்றம் ஏற்படும் அதுக்கப்புறம் உங்களோட தொழில் விருதியாகும் குடும்ப விருதியாகும் மனை விருதியாகும் மாங்கல்ய விருதியாகும் ஆயுள் ஆரோக்கிய ஐஸ்வர்யம் விருதி ஆகும் புத்திர பாக்கியம் செய்யும் தொழிலில் லாபம் கிடைக்கும் மனநிம்மதி சந்தோஷம் உங்களுக்குள்ள இருக்கும் பட்ட கடன் அடைச்சிருவீங்க தீராத துன்பத்திலிருந்து வெளியே வந்துருவீங்க வெளிநாட்டு பயணம் போக வேண்டியத தடைகளுக்கு போயிட்டு வந்துடுவீங்க திருமணமே ஒரு வாழ்க்கை அமைஞ்சு எனக்கு சரியில்லை தான் எனக்கு வேண்டி நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு மறுவாழ்வு குடும்பத்துக்குள்ள தீராத நோய்கள் மருந்து இல்லாத நோய்க்கு மருந்து எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும் அதுக்கு நீங்க என்ன பண்ணணும் உங்க ஜாதகத்தை நீங்க நல்லா எடுங்க ஜாதகத்தை எடுத்து உங்க ஜாதகத்துல மாந்தி சாரமாகாத கிரகம் சோர போய் மாந்தி எந்த நட்சத்திரத்துல இருக்குதோ அந்த நட்சத்திரம் பாருங்க அந்த நட்சத்திர கோயிலுக்கு கரெக்டா நீங்க போயிட்டு வாங்க உங்களுக்கு அந்த மாந்தி நின்ற நட்சத்திர தோஷத்தை பத்தியானா உங்களுக்கு நடக்கிற குடும்பத்துல எல்லாம் நல்லா அப்போ இந்த ஜாதகத்துல இவ்வளவு பெரிய ரகசியத்தை நிவர்த்தி பண்ணலைன்னா அது முடக்கு மாதிரி அப்படியே முடங்கி போயிடும் இதனாலதான் அந்த ஜாதகத்துல அந்த காலத்திலேயே இந்த விஷயத்த சொல்லி வச்சாங்க இது இன்னைக்கிட்டா அது வெளியில வருது இருந்தாலும் பரவாயில்ல இதுக்கு மேலே அது வெளியில வரலைன்னா கடைசி வரைக்கும் இந்த ரகசியம் தெரியாமலே இருக்கு அப்ப ஜாதகத்துல நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் இருக்குதா இல்லையா உங்க முன்னோர்களுடைய கர்மாவை தான் நீங்க சொந்துட்டு இருக்கிறீங்க அதை இறக்கி வச்சுட்டாலே உங்க ஜாதகத்துல இருக்கிற யோகம் கட்டாயம் வேலை செய்யும் அல்லவா ஒவ்வொருத்தரும் மனசுக்குள்ள நம்ம எதோ சம்மந்தம் இல்லாத உள்ளத்துக்குள்ள எதையாவது ஒரு மனசுக்குள்ள போட்டு பரட்டிகிட்டே இருக்கிறோம் என்னைக்குத்தான் நம்ம இந்த மனசுல இருந்து ரிலீஸ் ஆகிடுவோம் அப்படிங்கிற உள்ளம் ஒவ்வொரு நாளும் துடிக்குது அதுக்கு எங்க தப்பு நடக்குதுன்னு நமக்கு தெரியணும் அல்லதா திசை அடிப்படையில் பார்த்தா எனக்கு திசை நல்லா இருக்குதுன்னு சொல்றாங்க ஆனால் மனசு சரியில்லை நட்சத்திர அடிப்படையில் பார்த்தா எனக்கு இந்த நட்சத்திரம் ஆனால் இந்த வரைக்கும் நான் நல்லா வாழ்ந்தேன் லக்கணம் நல்ல லக்கணத்துல தான் பிறந்ததுன்னு சொல்றாங்க ஆனால் லக்கண பிறப்புல நான் நல்லா வாழ்க்கை ஒன்பது கிரகங்களும் சரியான இடத்துல அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க ஆனால் ஆனா இதுவரைக்கும் எனக்கு ஒன்பது கிரகத்தினுடைய சூட்சமத்தினால நான் திருப்தி அடையல அப்ப நானே கையூணி கரணம் காஞ்சு வாழ்க்கையில வெளியே சொல்லாம ஒரு கௌரவத்துக்காக வாழ்ந்துட்டு இருக்கிறேன் நான் என்னைக்குத்தான் உண்மையா வாழ்வேன் இப்படிங்கிற கேள்வி ஜோதிடம் பார்க்க ஒவ்வொருத்தர்களுக்கு உள்ளத்திலே துடிக்குது அப்ப இந்த வாழ்க்கைக்கெல்லாம் மாந்திதான் பிரதான தோஷம் அதுதான் உள்மனை தோஷம் அதுதான் கர்ம மனை தோஷம் முடக்கு தோசத்துக்கு அப்பாற்பட்டு நூறு நூறு விதமான தோஷத்துக்கு ஒரே தோஷம் மாந்தி தோஷம் இந்த மட்டும் ஒரு பெரிய தோஷம் என்னன்னா மாந்திதான் இறப்பு உங்களுக்கு தெரியுமா குளிய காலத்துல வந்து ஒரு ஒரு விஷயத்தை செஞ்சா திரும்ப திரும்ப செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க அப்ப நல்லது செஞ்சாலும் திரும்ப திரும்ப வரும் கெடுதல் செஞ்சாலும் திரும்ப திரும்ப வருவான் அப்ப குளியல் நேரத்துலதான் எதை செய்யணும்னு அந்த காலத்துல முன்னோர்கள் அதை யோகிச்சு வச்சிருக்காங்கல்ல இது எல்லாம் தான் உலகத்துல இருக்கும் நீங்க போங்க வள்ளுவர் வாக்குன்னு யூடியூப் சேனலில் போனீங்கன்னா இது போல ஆயிரக்கணக்கான பரிகாரத்தை நிறைய கொடுத்துருக்கேன் கண்டிப்பா இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சு ஏன்னா இந்த மாந்தியோட சாபத்தை தீர்த்துட்டாதே உங்க வாழ்க்கையில் ஒரு அசுவ யாகம் நடத்து சமம் எப்படி ஒரு பிரமாதமான ஒரு பிறப்பில் பாருங்க அப்ப இந்த கண்டிப்பா உங்களுக்கு இதுக்கு ஒரு தீர்வு வேணும் அதுக்கு நீங்க முதல் வந்து இந்த கோவில கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி முதல் நீங்க வீடு வாசலா வலிச்சு சுத்தப்படுத்திட்டு இந்த மாந்திக்கு ஏதாவது ஒரு அனாதிய இறந்து போயிருந்தாலும் இல்லை ஒரு இறப்புக்கு நீங்கள் போனாலும் எங்களோட வாழ்க்கையில் மாந்தி தோசம் வந்து பிரேத தோஷம் யாருடைய நட்சத்திரத்தில் மாந்தி இருக்கு அந்த நட்சத்திரத்துக்கு பிரேத தோஷம் அதனால வந்து இறந்தவங்களுக்கு ஏதாவது ஒரு ரோஜாப்பூ மாலை வாங்கி கொண்டு போய் மாலை போட்டுவாங்க அப்படி இல்லைன்னா ஒரு வில்வ மாலை வாங்கி கொண்டு போய் போட்டுவாங்க அதை போட்டுட்டு வந்து வீட்டில் மஞ்சள் தண்ணி கல்லுப்பு போட்டு வீடு வாசலாக வலித்து நீங்கள் சுத்தப்படுத்தி உங்கள் குழந்தைவன் கோவில போய் பதினோரு ரூபா காணிக்க வெத்தலை பாக்கு எலுமிச்சங்கலாம் இதை கொண்டு போய் சாமியோட பாதத்தில் வச்சு கும்பிட்டு வந்து இந்த மாந்திக்குண்டான கோவிலுக்கு நீங்க போயிட்டு நட்சத்திரத்தில் மாந்தி இருந்தால் திருமயம் கோட்டையில் பெருமாள் உள்ளது பெருமாள் கோவிலுக்கு சென்று சுவாமிக்கு தேங்காய் பழம் பூமாலைகள் கண்டு வாங்கி அர்ச்சனை செய்து மனதால் வழிபட்டு வந்தால் உங்களுடைய ஜாதகத்தில் உள்ள ஜென்ம பாவதோஷம் அன்றோடு நிவர்த்தியார் அப்ப அந்த கோவிலுக்கு நீங்க போவதுக்கு முன்னாடி இந்த வீடுவாசல்லாம் அழிச்சு நீங்க சுத்தப்படுத்தி குழந்தை பிறந்த வீடு வயசுக்கு வந்த வீடு இறந்த வீடு இந்த வீட்டுகளுக்கெல்லாம் நீங்க போகாம இந்த பிரேதத்துக்கு நீங்க மாலை போட்டுட்டு வந்து மூணாவது நாள்ல இருந்து ஒரு மூணு நாளைக்காவது வீடு வாசலா வலிச்சு சுத்தப்படுத்தி நான்வெஜ் எதுவுமே யூஸ் பண்ணாம நீங்க பரிசுத்தமா நீங்க இருக்கணும் இருந்துதான் நீங்க அந்த கரும மனைத்திங்கக்கூடிய கோயிலுக்கு நீங்க போயிட்டு வர முடியும் நல்லா புரிஞ்சுக்கங்க இதுல வந்து குழந்தைகளுக்கு தெரியலீங்கன்னு சொன்னால் உபாசன தெய்வம் நீங்க என்ன இஷ்ட தெய்வத்தை வந்து இப்ப வணங்கிட்டு இருக்கிறீங்களோ அந்த தெய்வத்தோட பாதத்துல வெத்தளவாக்கு எலுமிச்சம்பழம் பூ பழம் அடி வச்சு சாயுது ஒருவேளை எனக்கு உபாசன தெய்வம் தெரியலேன்னா விநாயகர் கோயிலை வச்சு சாமி கும்பிடுது விநாயகர் தேக்கக்கூடியவர் விநாயகர் அப்படி ஒருவேளை எனக்கு விநாயகர் கோயிலும் முடியலேன்னா முருகன் கோயில்ல திருச்செந்தூர் முருகனை நினைச்சுக்கலாம் ஆறு வடை வீட்டுல எந்த வட வேணாலும் எடுத்துக்கலாம் இப்படி ஏதாவது ஒரு தெய்வாலயத்துல வெத்தலவாக்கு பதினோரு ரூபா காணிக்க எலுமிச்சம்பளம் இதை வச்சு நான் இந்த கர்ம வினையை தீர்த்துட்டு வர்றேன் அதை தீர்த்துட்டு வந்ததுக்கு அப்புறம் என்னுடைய வாழ்வாதாரம் நல்லா இருக்குன்னு சொல்லி நீங்க அந்த ஒரு மூல மந்திரத்தை நீங்க ஒரு கோயில்ல போய் சொல்லணும் என்னென்னு சொல்லணும் முற்பிறவையில செய்த பாவங்கள் என்னோட கர்மாவெல்லாம் தீரணும்னு சொல்லி கோயில்ல நீங்க விளக்கு போட்டு ஒரு இருபத்தொரு முறையாவது அந்த கோயில் முன்னாடி போய் சாமி கிட்ட சொல்லணும் என்னன்னு முற்பிறவில செய்த பாவங்கள் எப்பிறவிக்கும் தொடராமல் இருக்க இப்பிரவையிலேயே என்னுடைய தந்தை வழியில வந்த கர்ம பிணிக்கிறோம் தாய் வழியில வந்த கர்ம பணிக்கிறோம் என்னுடைய இந்த பூர்வ ஜென்மத்துல நான் இந்த பூமியில கொண்டு வந்த கர்ம பண்ணிக்கிறேன் இன்றோட நிவர்த்தி சொல்லி உங்க ஜாதகத்துல இந்த கர்மா தோசத்தை அன்னையோட உங்க வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இத சொல்லி விளக்கு போட்டு சாமி கும்பிட்டு தேங்காய் பழம் பூமாலை கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி சாமி கும்பிட்டு வாங்க அன்னையோட அது நிவர்த்தி ஆகும் அந்த கோவில் என்னங்கிறது தான் இப்ப உங்களுக்கு சொல்ல போறேன் ஏன்னா இந்த கோயில் வந்து நம்ம எப்ப சொல்லணுங்கிற ஒரு விதி இருக்குது இந்த அர்த்தங்கள் எல்லாம் புரியாம நீங்க கோயிலு செஞ்சு கோயிலுக்கு தெரிஞ்சுட்டாலும் கோயிலுக்கு போனாலும் விவரம் பத்தாது அதனால நீங்க இதை செஞ்சீங்கன்னா உங்க வாழ்க்கை ரொம்ப பிரமாதமா இருக்கும் என்று சொல்லி இந்த ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலையுமே இந்த மாந்தி தோசம் நம்மளை வந்து ரொம்ப கடுமையான பாதிப்புல கொண்டு போய் எல்லா மக்களையும் பரவிச்சதுனால இந்த மாந்தியிலிருந்து நீங்க விடுதலை ஆயிட்டால் உங்களுக்கு சுதந்திரம் கிடைச்சாச்சு உங்க ஜாதகத்தினுடைய பிடியிலிருந்து தோசத்தினுடைய பிடியிலிருந்து உங்க வாழ்வாதாரத்தினுடைய பிடியிலிருந்து நீங்க மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு ஆரோக்கியமான வாழ்விட வாழ்வீங்க இந்த மாந்தி சாமத்தை நிவர்த்தி பண்ணிடுவாங்க உங்க வாழ்க்கை எப்படி இருக்குதுன்னு மட்டும் பாருங்க வள்ளுவர் வாக்கு யூடியூப் சேனல்ல போயிட்டு இருக்குது ஆன்லைன்லயே நம்ம ஜாதகம் பார்க்கறோம் டேட் ஆஃப் பர்த் டைம் பிளேஸ் நீங்க கொடுத்தா போதும் ஜாதகத்தை கணிச்சு போன்லயே உங்களுக்கு சொல்லிடுறோம் இதுல உங்களுக்கு கீழே போயிட்டு இருக்கிற நம்பருக்கு நீங்க ஒரு முன்பதிவு செய்து வச்சுக்கோங்க இந்த மாதிரி ஆயிரம் பரிகாரங்கள் உங்களுக்கு எளிமையாக கொடுத்திருக்கறதுனால இதை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க டெய்லி போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு வந்துடும் அப்ப இந்த ஒரு சூட்சமத்தை இன்னைக்கு இந்த மாந்தி தோசத்தை நிவர்த்தி பண்ணதுக்கு கட்டாயம் உங்களோட வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நீங்க ஏற்படுத்த போகுது அப்ப என்னென்ன நட்சத்திரத்துல மாந்தி இருந்தால் இந்த கர்ம நீங்கிறத இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்காரர்களுக்கும் இந்த வீடியோவை நான் உங்களுக்கு பதிவாக கொடுக்குறேன் ஒவ்வொரு நட்சத்திரக்கார இருபத்தி ஏழு நட்சத்திரத்துல யாரும் இந்த உலகத்துல எந்தெந்த நட்சத்திரத்துல நீங்க பிறந்திருக்கீங்களோ அந்தந்த நட்சத்திரத்துல போய் அதுக்குரிய கோயிலுக்கு போய் வழிபாடு பண்ணிடுவாங்க கண்டிப்பா உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும் அதுக்காக இந்த பதிவு கொடுக்கற கொடுக்குறேன் பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுபமாரிமுத்து திருப்பூரிலிருந்து நன்றி வணக்கம்